அன்பு பக்தர்களே, இன்றைய இந்த புனித நாளில் நாம் கேட்கப் போகும் கதை அன்பும் தபமும் சக்தியும் சிவமும் ஒன்றான கேதாரீஸ்வர விரதம் பற்றியது. இது சாதாரண நோன்பு அல்ல, இது ஒரு தெய்வீக இணைப்பு. இதன் பின்னால் ஒரு அதிசயமான வரலாறு இருக்கிறது. காலம் காலமாக சிவபெருமான் சமாதியில் தபஸில் மூழ்கியிருந்தார். ஆனால் அந்த சிவனின் துணைவி பார்வதியின் உள்ளத்திலே ஒரு கேள்வி எழும்பியது. என் சிவன் பரமபதம் அடைந்தவர், நான் கூட அதே நிலையை அடைய முடியாதா? அந்த ஒரு சிந்தனையே உலகையே மாற்றும் வலிமை கொண்டது. அன்று பனிமூட்டம் சூழ்ந்த கேதார கஷேத்திரத்தில் பார்வதி தேவியார் நீராடி பசுமை புல்லில் அமர்ந்து கண்களை மூடி சிவனின் தியானத்தில் மூழ்கினார். முழு பிரபஞ்சமும் அப்போது அவரின் தபஸை நோக்கி கொண்டிருந்தது. சூரியன் மெதுவாக அஸ்தமனமாக, சந்திரன் வெண்மையாக ஒளிர்ந்தான். பார்வதி தேவியின் மந்திரங்கள் அந்த மலைகளில் எதிரொலித்தது. ஓம் நம சிவாயா, ஓம் கேதாரேஸ்வராய நமக. முதல் நாள் பால் மட்டுமே அருந்தினார். இரண்டாம் நாள் பழம், பின் நீர், அடுத்து காற்றை மட்டுமே சுவாசித்து தபஸில் இருந்தார். அவர் உடல் மெலிந்தாலும் ஆன்மா ஒளிர்ந்தது. அந்த ஒளி மலைகளை தாண்டி பரவி தெய்வங்கள் கூட வணங்கி நின்றனர். பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள் அனைவரும் அந்த தபஸை கண்டு வியந்தனர். இப்படி ஒரு அன்பு, இப்படி ஒரு நம்பிக்கை, இதற்கு சிவனே பதில் சொல்ல வேண்டும் என்று கூறினார்கள். 30 நாட்கள் முடிந்ததும் ஒரு வெள்ளி இரவில் கேதார மலை மீது திடீரென பிரகாசமான வெளிச்சம் தோன்றியது. அந்த வெளிச்சம் மெதுவாக மனித வடிவம் எடுத்தது. அவர் சிவபெருமான். அந்த தருணத்தில் புயல் நின்றது, மலர்கள் மழையாக விழுந்தது. பார்வதி தேவியை நோக்கி சிவன் புன்னகையுடன் கூறினார், அம்பிகே, உன் அன்பு, உன் பக்தி என்னை உன் கண் முன் கொண்டு வந்துவிட்டது. இனி நீயும் நானும் பிரிக்க முடியாத ஒன்றே. அந்த நொடியில் சிவனும் பார்வதியும் ஒன்று ஆனார்கள். அதற்குத்தான் அர்த்தநாரீஸ்வர ரூபம். ஒரு பக்கம் சிவன், மறுபக்கம் சக்தி. அது ஆண் பெண் வேறுபாட்டை கடந்து ஆன்மாவின் ஒற்றுமையை சொன்னது. இந்த நாளின் முக்கியத்துவம். இந்த நாளின் நினைவாக உலகமெங்கும் கேதாரீஸ்வர ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அன்று நோன்பு செய்தவர்கள் சிவபெருமானின் அருளை நேரடியாக அனுபவிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதுவே கேதாரீஸ்வர நோன்பு. கேதாரீஸ்வர நோன்பு கடைபிடிக்கும் முறை.
காலை எழுந்தவுடன் நீராடி மனதை சுத்தப்படுத்த வேண்டும். வீட்டில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தனி பீடம் அமைக்க வேண்டும். சிவனுக்கு வில்வ இலை, பார்வதிக்கு குங்குமப்பூ மலர் அர்ப்பணிக்க வேண்டும். ஓம் கேதாரீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை ஜபிக்க வேண்டும். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி கதையை கேட்பது அவசியம். நோன்பு 21 நாட்களோ அல்லது 30 நாட்களோ விருப்பப்படி கடைபிடிக்கலாம். முடிவில் பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், மலர், தீபம் வைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். அற்புதம் நிகழ்ந்த கதை. வணிகரின் வாழ்வு மாறியது. ஒரு காலத்தில் காஞ்சிபுரத்தில் வசித்த ஒரு வணிகர் இருந்தார். அவருக்கு வாழ்க்கையில் சிக்கல்கள், கடன்கள், குடும்ப கலகங்கள் அனைத்தும் அதிகம். அவர் ஒரு நாள் கண்ணீருடன் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்றார். எனக்கு வழி சொல்லுங்கள் பெருமாளே என்று பிரார்த்தித்தார். அந்த இரவு கனவில் சிவபெருமான் தோன்றினார். என் கேதாரீஸ்வர நோன்பை கடைப்பிடி என்றார். அவர் அதன்படி நோன்பு மேற்கொண்டார். ஒவ்வொரு நாளும் துளி நீருடன் வில்வ இலை வைத்து சிவனை வழிபட்டார். இறுதி நாளில் ஒரு பசுமை தாழை தட்டில் சிறு தீபம் ஏற்றி மனமாறி சொன்னார், சிவபெருமானே, உன் அருள் வேண்டுகிறேன். அந்த தீபம் பிரகாசமாக எரிந்தது. அடுத்த மாதமே அவர் கடன்கள் தீர்ந்தன. வீட்டில் சந்தோஷம் மலர்ந்தது. அவர் பெயர் கேதாரீஸ்வரதாசர் என்று பிரபலமானது. நோன்பின் ஆன்மீக ரகசியம். இந்த நோன்பு வெளிப்படையாக தோன்றினாலும் அதன் உட்பொருள் ஆழமானது. சிவன் நம்முள் உள்ள அறிவு, சக்தி நம்முள் உள்ள செயலாற்றல் இரண்டும் இணைந்தால்தான் வாழ்க்கை செழிக்கும். இந்த இணைப்பை நாம் நினைவில் கொள்ள செய்வதே கேதாரீஸ்வர நோன்பு. நாம் செய்யும் ஒவ்வொரு தியானம், ஒவ்வொரு பூஜையும் நம்முள் இருக்கும் அந்த அர்த்தநாரீஸ்வர நிலையை அடையவே. புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். கும்பம் ஸ்தாபனம் செய்து அதில் சுவாமியை ஆவாகனம் செய்து தொடர்ந்து 21 நாட்கள் பூஜை செய்து வர வேண்டும். 21 நாட்களும் இந்த பூஜையை செய்ய முடியாதவர்கள் தீபாவளி அன்று இந்த நோன்பினை மேற்கொள்ளலாம். விரதம் மேற்கொள்ளும் நாளில் சூரிய உதயத்துக்கு பின் மாலை வரை உபவாசம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். முதலில் கலச ஸ்தாபனம் செய்ய வேண்டும். பூஜைக்கு தேவையான பூ, பழம், நைவேத்தியங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். பச்சரிசி மாவில் அதிரசம் செய்து நைவேத்தியம் செய்வது விசேஷம். ஒரு மஞ்சள் சரடில் 21 முடிச்சுக்கள் இட்டு அதை கலசத்தில் அலங்கரித்து கொள்ள வேண்டும்.
முதலில் பிள்ளையார் பூஜை செய்து பிறகு கௌரி பூஜையை தொடங்க வேண்டும். தொடங்கும் பூஜை எந்தவித விக்னங்களும் இல்லாமல் பரிபூர்ணமாக நடைபெற வேண்டும் என்று விநாயகரை வேண்டிக் கொண்டு பூஜையை தொடங்க வேண்டும். பூஜையை தொடங்கும் முன்பு சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு சிவபெருமானுக்குரிய அஷ்டோத்திரத்தை சொல்லி வில்வம் மற்றும் மலர்களால் பூஜை செய்ய வேண்டும். பிறகு கலசத்தில் சாத்தியிருக்கும் தோரணத்தை எடுத்து அதற்கு பூஜை செய்ய வேண்டும். தோரணத்தில் இருக்கும் 21 முடிச்சுகளுக்கும் சிவனின் 21 நாமங்களை சொல்லி பூஜை செய்து பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் கொடுத்து கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பின் கலசத்துக்கு தூப தீபங்கள் காட்டி நைவேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டி நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிறகு நிவேதனங்களை உட்கொண்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். இந்த நோன்பின் பலன்கள்: தம்பதிகளுக்குள் அன்பு, அமைதி, ஒற்றுமை நிலவும். ஆரோக்கியம், நிதிநிலை உயரும். மன அமைதி, ஆன்மீக எழுச்சி பெறலாம். கல்வியில் தொழிலில் வெற்றி அடையலாம். பாவ நிவர்த்தி, கர்ம தீர்ச்சி அடையலாம். அன்பான பக்தர்களே, சிவபெருமான் தன் அன்பை வெளிப்படுத்துவது எளிது. ஆனால் நாம் மனதளவில் அவரை உணர்ந்தால்தான் அது நிகழும். கேதாரீஸ்வரர் நோன்பு அதை செய்வதற்கான வழி. நம்முள் இருக்கும் சிவம் மற்றும் சக்தி ஒன்றானால் எந்த துன்பமும் நம்மை தொடாது, எந்த இருளும் நம்மை மூடாது. அதுவே கேதாரீஸ்வர அருள். எனவே அன்பு பக்தர்களே, அனைவரும் கேதாரீஸ்வரர் நோன்பை பக்தி சிரத்தையுடன் மேற்கொண்டு சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருள் பெற்று நம்முள் இருக்கும் சிவனையும் சக்தியும் இணைத்து ஒன்றாய் நன்றாய் வாழ்வில் எல்லா நலங்களும் பெறுவோமாக. நன்றி நண்பர்களே.